வணக்கம். இன்றைக்கி ரெண்டு மிக முக்கியமான செய்திகள் இருக்குது. ஓபிஎஸ் மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த கூட்டத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவருக்குன்னு செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது எங்களுக்குன்னு ஒரு தனி கொள்கை இல்லை, எங்கள் கொள்கை அதிமுக கொள்கை தான். அந்த கொள்கை கோட்பாடுகளில் எந்த விதமான சிதைவும் இல்லாமல் கூட்டணிக்குள்ளே எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தா தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் இணைவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். ஆனால் வந்து கட்சிக்குள்ளே சேர்க்கறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி டோரை க்ளோஸ் பண்ணிட்டார். செங்கோட்டையனை வேறு கட்சியை விட்டு தூக்கி விட்டார். டிடிவி தினகரனை சேர்க்கவே முடியாது, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களை பற்றி நீங்கள் பேசாதீங்கன்னு பாஜகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. பாஜக ஆர்எஸ்எஸ் மூலமாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு டைஅப் போடுறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் ஒரு பூகம்பம் வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. எல்லாமே இருக்கட்டும், ஆனால் இவங்க என்ன செய்ய போகிறாங்க? இப்போ ஓபிஎஸ் வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார், அவர் கட்சி சார்பாக அவர் கூட்டியிருக்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவங்க 3 பேருமே விஜயோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டிடிவி தினகரன் கூட்டணி கட்சி சார்பாக அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சிருக்கிறார். அது சார்பாக பார்த்தீங்கன்னா தவெகோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் செங்கோட்டையன், ஓபிஎஸ் இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இவங்க வந்து அந்த கட்சிக்குள்ளே சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் இருக்கணும், இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க தரப்பில் வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்புல இருக்கிறவங்கள நிறையா பேர் வந்து ஓபிஎஸ்ஸை விட்டு விலகி போய் திமுகவோட ஐக்கியமாயிட்டே இருக்கிறாங்க. அதிமுகலையும் சேரல. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பேர் தான் இப்போ ஓபிஎஸ் கூட இருக்கிறாங்க. ஒன்று வைத்திலிங்கம் இருக்கார், இன்னொருத்தர் ராமர் இருக்கிறார். ராமர் கூட ஏன் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ராஜ்யசபா சீட்டை போராடி எடப்பாடி பழனிசாமிகிட்டேருந்து வாங்கி கொடுத்தார். வாங்கி கொடுத்தனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸே தூக்கி விட்டார். அந்த விசுவாசத்துக்காக ராமர் வந்து தொடர்ந்து இருக்கிறார். அதனால் பார்த்திங்கன்னா ராமர், வைத்திலிங்கம் இவங்க எல்லாமே வந்து எவ்வளோ நாள் நம்ம கூட இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. கட்சி ஆலோசனை கூட்டம் அடிக்கடி போடுறாரு. யாரோட சேர்ந்து நம்ம பயணிக்க போகிறோம் அப்படின்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி திரும்பவும் அதிமுகவுக்குள்ளே சேர்ப்பார் அப்படிங்கிற எண்ணமும் இல்லை. ரெண்டாவது, பாஜக நமக்கு ஆதரவாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா பாஜகவும் ஆதரவான நிலையில் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. செங்கோட்டையன் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொன்னார். செங்கோட்டையனை கட்சியை விட்டே தூக்கி விட்டார். கட்சியை விட்டு தூக்கிட்ட பிறகு அவர் எங்கே ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க முடியும்? பாஜக சொல்லி தான் ஒருங்கிணைப்பை பற்றி அவர் பேசினார். பாஜகவும் வந்து செங்கோட்டையனுக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. செங்கோட்டையனுக்கு அது மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடம் ஆயிடுச்சு. எம்ஜிஆர் காலத்துல இருந்து நம்ம கட்சியில் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஜெயலலிதாக்கெல்லாம் பல வழிவகைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம சொன்னோம். இப்படியெல்லாம் நம்ம பண்ணிட்டு நமக்கு வந்து இப்போ கட்சியில் மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, நம்ம சொல்கிறத கேட்குறதில்ல. எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக செயல்படுறாரு. நம்ம வந்து அப்படியே திமுக கூட போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட அவர்கிட்ட இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, அது இல்லாமல் அமைச்சர் முத்துசாமி இவங்க எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து செங்கோட்டையன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. கொங்கு பெல்ட்டில் ஒரு அதிமுகவில் மிக முக்கியமான ஒரு புள்ளி வந்து டக்குன்னு அப்படியே திமுக சைடு போயிடும், பாருங்களேன், இந்த வாரத்தில் பாருங்களேன் நடக்கும், இது சாத்தியம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசுனாங்க. பொள்ளாச்சி ஜெயராமனை குறி வச்சு தான் இந்த விஷயம் பண்ணாங்க. இது வதந்திங்க, இதெல்லாம் நம்பிடாதீங்க, நான் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, என் உடம்புல ஓடுறதெல்லாம் அதிமுக ரத்தம் தான், கண்டிப்பாக நான் எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு திமுக கூட எல்லாம் போய் சேரவே மாட்டேங்க அப்படின்னு செய்தியாளர் கூப்பிட்டு வச்சு சத்தியமே பண்ணார். ஆனால் அப்படிப்பட்டவர் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன எடப்பாடி பழனிசாமி நம்பி ஜெயிக்க முடியுமா?
அவர் என்ன கேட்குறாரு? இப்போ பொள்ளாச்சி ஜெயராமன் கேட்டால் கூட என்ன கேட்பார்? மாவட்ட செயலர் பதவி, அதே போல் எம்எல்ஏ, இந்த எம்எல்ஏ சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு எங்கள் தொகுதி எம்எல்ஏவுக்கு எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு தான் கேட்பார். தரேன்னு சொல்லிட்டாங்க திமுக தரப்பில். இன்றைக்கி திமுகவில் இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகலேருந்து திமுகவுக்கு வந்தவங்க தான். அது எம்ஜிஆர் காலத்தில் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, சமீப காலமாக இப்போ எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்தில் நிறைய பேர் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. 2026 எடப்பாடி பழனிசாமிக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இதில் ஆளுந்தரப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எதிர்கட்சியாவது உட்காரணும்னா எதிர்கட்சியாக கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கி மாவட்ட செயலர் கூட்டம் போட்டு ஓபிஎஸ் என்ன பேச போகிறாரு, என்ன நடத்திட போகிறாரு, என்ன செஞ்சிட போகிறாரு? அவர் வந்து இதை தான் சொல்ல போகிறாரு. ஆலோசனை கூட்டத்தில் இதான் பேச போகிறாரு. திரும்ப திரும்பவும் வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கலாமா, இல்லை விஜயோட பேசலாமா, தவெகவோட நம்ம கூட்டணி தொடர்பாக பேசலாமா, டிடிவி தினகரன் அந்த சைடு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு, ஜனவரியில் அறிவிக்க போகிறாரு, நம்மளும் அந்த சைடு கூட்டணியில் போகலாமா, இல்லை தவெக கட்சிக்குள்ளேயே போயிடலாமா, கட்சிக்குள்ளே போயிட்டா கூட நமக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக்க முடியும். தவெக வந்து இப்போ வந்து ஒரு வளர்ந்து வர கட்சி. நம்ம ஏற்கனவே நம்ம எம்ஜிஆர் மூலமாக தான் இந்த கட்சியை வந்துச்சு, வளர்ந்துச்சு. எம்ஜிஆர் ஒரு நடிகர், அவருக்கு என்னென்ன விமர்சனங்களை வச்சாங்களோ திமுக தரப்பில் அதே விமர்சனங்களை விஜய்க்கு வைக்கிறாங்க. நாளைக்கு விஜய் மாஸ் ஆகிடுவார். ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ரவீந்திரநாத் ஏற்கனவே விஜய் கட்சியில் சேர்றதுக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். அதனால் வந்து இப்போ கட்சியில் பெரிய செல்வாக்கான நபர்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு முதல் விஜய் யோசிச்சார். இப்போ வந்து செல்வாக்கான நபர்கள் தேவை. ஏன்னா அனுபவம் உள்ள நபர்கள் வேணும், அனுபவம் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். இங்கே அனுபவம் இல்லாமல் நிறைய பிரச்சனைகள்லாம் பஞ்சாயத்துகள்லாம் மாட்டிக்கிட்டு தவெகவினர் வந்து முழிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுபவம் உள்ள ஆள் தேவை அப்படிங்கிறதுல இப்போ வந்து அவங்கவுங்க பேச பேச விஜயும் பேசுகிறாரு, விஜய் தரப்புலேருந்து சிலரும் பேசுகிறாங்க. அதனால் வந்து சீக்கிரமாக ஓபிஎஸ் தரப்பில் இருக்கிறவங்க தவெக சைடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தினமும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பேசுகிறாரு, டிடிவி தினகரனோட பேசிகிட்டு இருக்காரு, டிடிவி தினகரன் செங்கோட்டையனோட பேசுகிறாரு, செங்கோட்டையன் ஓபிஎஸோட பேசுகிறாருன்னு இப்படி ஒரு சர்க்கிளாக பேசி இவங்க எல்லாருமே சேர்ந்து சசிகலாட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாருமே அண்ணாமலையும் பேசிகிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை என்டிஏ கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஓடுது. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு பாஜக ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தினம் செய்தியாளர் சந்திக்கிறாரு, போட்டு திமுக போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கிறாரு. இது நயினா நாகேந்திரனால செய்ய முடியல. நயினார் நாகேந்திரன் ஆஃப் ஆகிட்டார். நயினார் நாகேந்திரன் சரி பாஜக ஒரு முடிவு எடுத்து செயல்படுறாங்க, பேச விட்றாங்க, அண்ணாமலை பேச சொல்கிறாங்க, பேசுகிறாரு. நம்ம அதில் நடுவில் போய் எந்த கருத்தும் சொல்ல முடியாது. அண்ணாமலை பேசட்டும், செய்தியாளர் சந்திக்கட்டும், பேசிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அமைதியாயிட்டார். இப்போ அண்ணாமலை வந்து தினமும் செய்தியாளர்களை சந்திக்கிறது வந்து வழக்கமாயிருச்சு. அண்ணாமலை வந்த பிறகு பாஜக ஒரு பரபரப்பாகுது. ஆனால் அண்ணாமலையினால் கூட இந்த கூட்டணியை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக வந்து அண்ணாமலை பேச்சை டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் கேட்பாங்க.
ஆனால் இவர் எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமி கேட்காம அண்ணாமலை வந்து இவங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கி இதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணுமா அப்படிங்கிறதுனால அண்ணாமலையும் அதை பெருசாக கண்டுக்கல. ஆனால் இதில் வந்து என்னென்னா, இன்றைக்கி ஓபிஎஸ் தரப்பு கண்டிப்பாக ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த முடிவையும் ஜனவரியில் தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில் இனிமேல் தொடர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் அவங்க தவெகவில் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே யோசிக்கிறது என்னென்னா, ஓபிஎஸ் தனிப்பட்ட முறையில் கட்சியை வழி நடத்தி ஓட்டை பிரிக்கிறது, போகிறது வர்றது இதெல்லாம் வேணாம். எடப்பாடி பழனிசாமி அப்படியே டம்மி, இந்த அதிமுக வந்து அப்படியே டம்மி ஆக்கி விட்றேன். சின்னம் இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி எடப்பாடி பழனிசாமிக்காக ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம தவேகாவோட போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஓபிஎஸ் தரப்பில் இருக்கிறவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான். செங்கோட்டையன் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக கேட்கவே இல்லை, கேட்கவும் மாட்டேங்கிறாரு. இதில் வந்து என்னென்னா, செங்கோட்டையன் வந்து இப்போது தவெகவில் வர 27ஆம் தேதி விஜய் முன்னிலையில் தவெகவில் சேர போகிறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டுருக்கு. இது தொடர்பாக எப்படி செங்கோட்டையன் வந்து இந்த விஜயோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவருடைய சகோதரி மகன் ரவின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து விஜய்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்காரு, நேராக சந்தித்து பேசியிருக்கிறாரு. விஜயும் ஓகே சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த 27ஆம் தேதி செங்கோட்டையன் போய் தவெகவில் சேர போகிறார். தவெகவில் சேர்ந்தாரு அப்படின்னா அவர் அதிமுக எம்எல்ஏவாக இருந்து சேர முடியாது. எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணுறாரு. எம்எல்ஏ பதவியை எப்படி மனோஜ் பாண்டியெல்லாம் பண்ணாரோ அதே போல் எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு தவெகவில் போய் இணைய போகிறார். திமுகவில் இணைஞ்சால் தானே அவர் வந்து தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ண முடியும். எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு செங்கோட்டையன் கீழே இறங்கி போக மாட்டார், தாவேக்கோட கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாவேக்கோட கூட்டணி வச்சா விஜய்க்கு அது ரொம்ப ப்ளஸ். ஏன்னா ஜெயலலிதா இருந்த காலகட்டங்களில் தேர்தல் பிரச்சாரங்களுங்கெல்லாம் அவர் எவ்வளவு ஸ்கெட்சு போட்டு கொடுக்குறாரோ அந்த ஸ்கெட்சு பிரகாரம் வந்து ஜெயலலிதா நடந்தாங்க. அவ்வளவு துல்லியமாக போட்டு கொடுப்பார். அந்த துல்லியத்தை வந்து விஜய் பயன்படுத்திக்குவார். விஜய்க்கு வந்து செங்கோட்டையன் போன்ற அனுபவமிக்க நபர்கள் தேவை, அதே போல் ஓபிஎஸ் போன்ற நபர்களும் தேவை, கட்சிக்குள்ளே தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவங்க ஓபிஎஸும் சரி, ஓபிஎஸ் ஆதரவாளரும் சரி, செங்கோட்டையனும் சரி தவெக கட்சிக்குள்ளே சேர்றாங்க அப்படின்னா இதுக்கு பின்னணியில் எடப்பாடி பழனிசாமி யார் இருந்தாருன்னு சொல்லுவார்னா அண்ணாமலை இருக்கிறாரு, அண்ணாமலை தான் அவங்கள போய் தவெகவில் சேர வச்சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ். இவங்கெல்லாம் கட்சியை விட்டு போய் வெளியே போய் வேறு கட்சியில் இணைஞ்சாங்க அப்படின்னா இது எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அசிங்கம். அப்போ அவங்க அரசியல் வாழ்க்கையை பார்க்கணும்ல, அவங்க வந்து தனியாக வந்து அரசியல் அனாதைகளாக சுற்றணுமா? செங்கோட்டையனை வந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கி போட்டார்னா அவர் உடனே செங்கோட்டையன்ட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கணுமா? கேபி முனுசாமி போல் மன்னிப்பு கேட்டு அவர் போய் கட்சிக்குள்ளே போய் சேரணுமா? அந்த அசிங்கத்தை விட தவெகவில் சேரலாம். தவெக தான் இனிமே திமுகவுக்கு மாற்று, திமுக வெஸ் தவெக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவில் இருக்கிற நிறைய தலைவர்கள் வந்து யோசிக்கிறாங்க.
கட்சியில் போய் இணைய போகிறாரு செங்கோட்டையன். அதுக்கப்புறமா ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர்களும் தவெகவில் இணையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓபிஎஸ் தனியாக அரசியல் பண்ண மாட்டார், அதே தவெகவோட டிடிவி தினகரன் கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அரசியலில் பேசப்படுற விஷயங்கள் தான். இது வதந்தியாக கூட இருக்கலாம். ஆனால் செங்கோட்டையன் சேர்றது உறுதி அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் ஆதரவாளர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? செங்கோட்டையன் தவெக சைடு போனால் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு மாஸ், ஓபிஎஸ் தவெக சைடு போனால் கண்டிப்பாக மாஸ் தான். கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி செய்யாததை செங்கோட்டையனுக்கோ ஓபிஎஸ்க்கோ விஜய் கண்டிப்பாக செய்வார். அவர் கூட திரும்ப சினிமாவில் நடிக்க போயிடுவார். கட்சியை ஆட்சியில் உட்கார வச்சா கூட உட்கார வச்சுட்டு இவங்களை யாரையாவது ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கிட்டு அவர் போய் திரும்ப சினிமாவில் நடிக்க போயிட்டு தன்னுடைய கட்சி கொள்கை கோட்பாடு இது அதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். 27 ந்தேதி செங்கோட்டையன் தவெகவில் சேர்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ பரபரப்பாக அதிமுக வட்டாரங்களையும் செய்தி பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. கட்சியை அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி க்ளோஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.